இப்ப நீர் மேலாண்மை கையில் எடுத்து ஒரு தம்பி ஒரு நல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமில்ல, உலக நாடுகள் பூரா செய்கிறார். அவர் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா நாடியம் கிராமம். நாடியம் கிராமத்தில் பிறந்த நிமல் ராகவன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வலைதளங்களில் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் மாவட்டத்தில், நீங்கள் விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்ப நாடும் ஆப்பிரிக்காவுன்னு வலைதளங்கள்ல இருக்கு. எதுக்கு ஆப்பிரிக்காவும் ஆப்ப நாடுன்னு சொன்னார்னா, இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 5 குடம் வச்சு தள்ளிட்டு போகிற வண்டி தயார் பண்ணிக்காங்க நம்ம ஆளு. உலக விஞ்ஞானி பூரா நம்ம நாட்டில் இருக்காரு. அந்த குடத்தை அதே மாதிரி அந்த ஆப்பிரிக்காவில் நடந்திருக்கு, கென்யா நாட்டில். அதை பார்த்துட்டு அதை அவர் போட்டிருக்காரு. அங்கே போய் நீர் மேலாண்மை நிறுவிட்டார். இப்போ புதுக்கோட்டை கவிநாட்டு கம்மா, பேராவூரணி கம்மா, ஒரு கம்மா பாக்கி இல்லை. நம்ம ஊரில் தண்ணி இல்லாமல் இருக்குது. அவருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அவர் சரி செய்து கொடுப்பார். அடுத்த வருஷம் இந்த இடத்துல நீர் நிரம்பி இருக்கணும், பஞ்சம் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த தம்பியோட நோக்கம். அப்படி நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த தம்பி. நினைச்சு பார்த்தா அவ்வளோ பெருமையா இருக்கே. அப்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் 27 மதகுகளில் தண்ணீர் நிரப்பிட்டார். கோயில் கட்டி கும்பிட்றாங்க உள்ள ஆளுகள்லாம். அவ்வளோ பெருமையான வேலையை செய்கிறார். இங்கே தண்ணியை காசுக்கு எப்படி விற்கலாம்னே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.